Welcome to tuteetv.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இதுக்கு முன்னாடி உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் பார்த்தோல. இப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து என்ன எழுத்து இருக்குதுன்னு பார்க்கலாமா? சரி வாங்க பார்க்கலாம்.
இக்கு கூட்டல் அ க
கழுதை.
இங்கு கூட்டல் அ ஞ
திமிங்கலம்.
இச்சு கூட்டல் அ ச
சருகுமான்.
இஞ்சு கூட்டல் அ நியா
கோழி குஞ்சு.
இட்டு கூட்டல் அ ட
கடல் நாய்.
இன்னு கூட்டல் அ ந
வண்ணத்து பூச்சி.
இத்து கூட்டல் அ த
முதலை.
இந்த கூட்டல் அ ந
நரி.
இப்ப கூட்டல் அ ப
பசு.
இம்ம கூட்டல் அ ம
செம்மறி ஆடு.
ஈ கூட்டல் அ ய
முயல்.
இரு கூட்டல் அ ர
குரங்கு.
இல்ல கூட்டல் அ ல
திமிங்கலம்.
இவ்வு கூட்டல் அ வ
தவளை.
எள்ளு கூட்டல் அ ர
கேளல்.
இல்ல கூட்டல் அ ல
குள்ளநரி.
இரு கூட்டல் அ ர
அன்னப்பறவை.
இண்டு கூட்டல் அ ந.
அன்னம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.